வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து நிறைய செய்திகள் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமான செய்தி, அமரா தனுஷ் அலி இந்த ரெண்டு பேர் வந்து யூபியில் அன்னைக்கு பிரபலமாக பேசப்பட்டிருக்குது. அமரா தொகுதி வந்து தேர்தல் நடக்க போகுது. தனுஷ் அலி அப்படிங்கிறவர் ஏற்கனவே பிஎஸ்பியில் எம்பியாக இருக்கவர், சிட்டிங் எம்பி. அவர் அந்த கட்சியிலேருந்து விலகி வந்ததுனால காங்கிரஸ் இன்னைக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. அவருக்காக சமாஜ்வாதியும் ராகுலும் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டாக பண்ண பிரச்சாரம், அந்த ரேலி பெருமளவு எடுபட்டு இருக்குது. இதனால் அந்த தொகுதியில் இன்னும் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். யோகியும் அதை கவனமாக பார்த்துட்டு இருக்காரு. அமரா தொகுதியில் நடப்பது என்ன? அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி சொல்கிறாரு, எங்கள் பூத் ஏஜென்ட் எல்லாம் கேட்டோம், எல்லாரும் சொல்கிறாங்க பிஜேபி தான் ஜெயிக்கும் நூற்றி ரெண்டு தொகுதியிலையும், எது தமிழ்நாடும். இன்னொரு பக்கம் அமித்ஷாவும் இல்லை இல்லை சூப்பராக வந்துட்டோம் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி நிறைய கள்ள ஓட்டு போட்டுருச்சு அப்படின்னு பிஜேபி அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லீடர் சொல்கிறாரு யூபியில். அது எப்படிங்க கள்ள ஓட்டு போட முடியும் நமக்கு தெரியல ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் ரொம்ப அழுத்தமாக முதல் ஃபேஸில் பிஜேபியுடைய தோல்வி உண்டாக்கி விட்டது அப்படின்னு அவரும் சொல்கிறாரு, சமாஜ்வாதியும் சொல்லுது, ராகுலும் சொல்கிறாரு, பிரியங்காவும் சொல்கிறாரு. உடனே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் சொல்கிறாரு, வயநாடிலிருந்து ராகுல் துரத்தப்பட்டார், அமேதியிலிருந்தும் துரத்தப்படுவார், அமேதியிலே நிற்க மாட்டார் அவர், அந்த மாதிரி நிலைமை தான் போயிட்டுருக்கு அப்படின்னு அவர் ஒரு புது ட்ரெண்டு. இன்னொன்று அமித்ஷா சொல்கிற மாதிரி பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர், காங்கிரஸ் கட்சியை ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்குதுங்கிற மாதிரி கடுமையான குற்றச்சாட்டை சொல்கிறாரு. இது ஏற்கனவே சொல்கிறவர் தான், அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ தொடர்ச்சியாக பார்க்க போனீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் அனலைசராக இதற்கு முன்பு தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதல் ஃபேஸ் முடியும் போது இந்த மாதிரியான பேச்சுக்கள் பேசப்பட்டதா? இப்போ ஏன் இந்த மாதிரியான பேச்சுக்கள் பேசப்படுது? உறுதியாக பிஜேபி நூற்றி ஐம்பது சீட்டை தாண்டாதுன்னு ராகுல் காந்தி இவ்வளவு அழுத்தமாக போன தேர்தலை சொல்லலை, இந்த தேர்தலை சொல்கிறார். இன்னும் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், இந்த தடவை பிஜேபி பெரிய எண்ணிக்கையில் பெறத்துக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். போன தடவை யூபி, ஹரியானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், பீகார், மத்திய இது நம்ம மும்பை, நம்ம என்ன மும்பை, அங்கே மகாராஷ்டிரா, எல்லா இடத்துலையுமே அவங்க முழுக்க முழுக்க வந்துட்டாங்க. இனிமேல் இறங்கி தான் ஆகணும், ஏறவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தகவல்கள், இந்த போன பத்தொம்போதாம் தேதி வந்த தகவல், சம நம்ம பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு ராஜபுத்திர கேண்டிடேட்டை நிறுத்துது ஒரு எல ஒரு தேர்தலில், ஒரு எலெக்ஷனில் நிற்கிது. ஆனால் ராஜபுத்திர இன மக்கள் ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டாங்க சமாஜ்வாதிக்கு போடணுன்ட்டு. நடந்தது என்ன? அங்கே நிற்கக்கூடிய ராஜபுத்திரருக்கு, அதாவது பிஎஸ்பி வேட்பாளருக்கு போட வேண்டிய ஓட்டை ராஜபுத்திர இன மக்கள் சமாஜ்வாதிக்கு போட்டாங்கிறது லேட்டஸ்ட் ட்ரெண்டு. அதை விட ஒருபடி மேலே போய் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், போன தடவை சமாஜ்வாதி கட்சிக்கு, அதாவது பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் இந்த பக்கம் அணி மாறுறாங்க, அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இந்த அமர்தான் தனுஷ் அலி, அவர் ஏற்கனவே பி பிஎஸ்பியில் இருந்தார், அவரை தூக்கி வச்சு ஒரு கேண்டிடேட்டாக காங்கிரஸ் போட்டாங்க. போன தடவை எம்பியாக இருந்தவர் எங்கள் பிஎஸ்பி, இன்றைக்கி அதே கேண்டிடேட்டு காங்கிரஸில் நிற்கிறார். ஏற்கனவே நம்ம சொன்னோம், ராகுல் காஸ்வான் இதே மாதிரி தான் ராஜஸ்தானில் பிஜேபி சீட்டு கொடுக்காதனால அவரையே தூக்கிட்டு காங்கிரஸ் நின்னுது. ஒன்றும் இல்லை, போன தடவை பிஜேபி என்ன டெக்னிக் பண்ணுறாங்களோ இந்த தடவை பிஜேபி என்ன பண்ணுறாங்களோ அதுதான். பிஜேபி என்ன பண்ணுறாங்க, ஜிண்டால் காங்கிரஸ்லேருந்து வந்தார், பெரிய பணக்காரர், அவருக்கு சீட்டு கொடுத்தாங்க, குஜராத்தில் சீட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் என்ன பண்ணுது, உங்ககிட்டேருந்து யார் யார் வராங்களோ பணம் படைத்தவர்கள், செல்வாக்கள், அவர்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. உங்கள் பாணி அவங்க பண்ணுறாங்க. இது பிஜேபிக்கு ரொம்ப கோபம். ஏன்னா என்னமோ இவங்களுக்கு தான் அறிவு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க நீங்கள் பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா ஒரு விஷயம் மட்டும் புரியும், பிஜேபியை காங்கிரஸ் ஏதோ ஒரு விஷயத்தில் இழுத்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இன்னொன்று, இவ்வளவு ஒரு கோபம், மோடி அமித்ஷாலாம் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளோட தொடர்பு அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. போன தேர்தலெல்லாம் இப்படி பேசல. இந்த அளவுக்கு போகிறதுக்கான காரணம் விரக்தி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, தேசம் கீசம்லாம் ஒன்றும் எடுபடலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தியும் சமாஜ்வாதியும் பிரச்சாரம் பண்ணி அது எடுபட்டதுனால தான் எட்டு தொகுதிகளுக்கு நடந்த தேர்தலில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா தேர்தல் நடந்தது சமாஜ்வாதி கட்சி சொல்லுது. ஏன்னா இப்போ வந்து தோக்கிறவங்களுக்கு தான் இல்லை இல்லை அதில் பிரச்சனை இதில் பிரச்சனைம்பாங்க. இப்போ பிஜேபியோட லோக்கல் லீடர் சொல்கிறாருல்ல, என்னங்க தலித் ஓட்டெல்லாம் மாறிடுச்சு போல இருக்குதே. அப்போ அமித்ஷா கொடுத்தவர்கள் வரக்கூடிய இருபத்தாறாம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில் கவனமாக இருங்க, இன்னும் எல்லா ஊருக்கும் போய் அவங்களெல்லாம் வளைங்க. லேட்டஸ்ட்டு ராஜபுத்திரரை வளைக்க முடியாது, ஏன்னா அவங்களாம் பணம் படைத்தவர்கள், அவங்க தான் ஊர் கட்டுப்பாடே போட்டாங்க, உங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்கன்னு. தலித் ஓட்டு போகுது, இதுதான் இங்கே பிரச்சனை. ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி மாயாவதி மாயாவதி இதில் பெருசாக கவனம் செலுத்துறேன். ஏன்னா மாயாவதிக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, கையை விட்டு போயிடுச்சு, கட்சியை கையை விட்டு போயிடுச்சு அவங்களுக்கு. போன தடவை பத்து சீட்டு வாங்குறாங்க மாயாவதி பிஜேபி கூட்டணியில். அதில் நாலு சிட்டிங் எம்பி அவங்கக்கிட்ட இல்லை. இன்னும் குறிப்பாக நாலு சிட்டிங் எம்பி ஒருவேளை பிஜேபி ஜெயிக்குதுன்னா பிஜேபி தானே போயிருக்கணும். ஒரே ஒருத்தர் தான் பிஜேபிக்கு போகிறார், மிச்சம் மூணு பேர் இந்தியா கூட்டணிக்கு போகிறாங்க. என்ன காரணம்? அந்த மூணு பேருக்கும் இந்தியா கூட்டணி சீட்டு கொடுத்துட்டாங்க. அதான் சிறப்பே, அருமையாக பண்ணுறாங்க. ஏன்னா சமாஜ்வாதி கட்சி ரொம்ப அருமையாக இந்த தடவை பண்ணுறாங்க. அகிலேஷ் யாதவுடைய ஒவ்வொரு பேச்சும் நேற்று உட்பட ரொம்ப அருமையான பேச்சு. நேற்று நடந்த அந்த ரேலியில் அவர் பேசினது. இல்லாட்டினா அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் வந்து இல்லை இல்லை நிறைய இது முறைகேடு பண்ணுறாங்க சமாஜ்வாதி பார்ட்டி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? குறிப்பாக நம்ம சொல்கிறோமே, இன்னைக்கு இந்தியா முழுக்க தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நல்லா புரிஞ்சிருக்குது எதை பற்றியான தேர்தல். தொடர்ந்து ராகுல் காந்தியோ எல்லாருமே ஒரே ஒரு மேட்டர் தான் வைக்கிறாங்க, ஊழல் ஊழல் ஊழல். அதாவது விஞ்ஞானபூர்வமாக ஊழல், வசூல் ராஜாவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் மோடி. இவர் ஆட்சியில் வந்து இந்தியா முன்னேறவே இல்லை. இந்த ஒரே ஒரு அடித்தளம் தான் அந்த எலெக்ஷனுடைய பெரிய நாதம். அந்த இதை உடைக்கிற மாதிரி இன்னைக்கு மோடிக்கிட்ட எந்த ஒரு பேச்சும் இல்லை. ஒரு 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 விஷயத்தை வைக்கிறாங்கன்னா அதுக்கு நீ எதிர்த்து பேசணும். எதிர்த்து வைக்கிறதுக்கு மேட்ரே இல்லையே. நீங்கள் என்ன சொல்கிறீங்க எப்பயுமே? அது வந்து தீவிரவாதிகளுக்கு இப்போ ஆதரவான கட்சி. இது நம்ம பேர் வந்து கேரளாவில் இருக்க முதலமை இது என்னன்னா கேரளாவில் இருக்க முதலமைச்சர் ராகுலை திட்டிட்டாராம். இந்த கூட்டணிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைங்கிறாரு. இது ஒற்றுமை இருந்தால் என்ன, இல்லைன்னா அவங்களுக்கு என்னங்க, மக்களுக்கு இது என்ன கவலை, இது என்ன மே அதாவது என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசுறது. நம்ம என்ன கேட்குறோன்னா சமாஜ்வாதியும் இப்போ அங்கே நீங்கள் யார்கிட்டயாவது லோக்கலில் கேட்டிங்கன்னா, சார் இங்கே சமாஜ்வாதியும் காங்கிரஸும் கூட்டணி எங்கள் யூபியில், ராஜஸ்தானில் அதே மாதிரி தான், அங்கே கம்யூனிஸ்ட் பெருசாக இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் ராஜ இதில் போயிட்டு யூபியில் போயிட்டு என்ன சொல்கிறீங்க, கேரளாவில் பாருங்கள் கம்யூனிஸ்ட் வந்து ராகுலை திட்டுறாங்க, திட்டினா திட்டிட்டு போகிறாங்க. என்ன சொல்ல வராங்க, இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இல்லை. அப்போ நல்லா யோசனை பாருங்கள், மேட்ரே கிடைக்காம இந்த மேட்ரை கை வைக்கிறாங்க. அங்கே தான் ராகுலும் நம்ம இவரும் அகிலேஷும் ரெண்டு பேரெல்லாம் ஒன்றா இருக்காங்க. உங்கள் ரெண்டு உங்களெல்லாம் விரட்டு வேணும் தான் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. நேற்றுக்கோ நேற்று ராலி இருபதாம் தேதி இன்னைக்கு சரியான கூட்டம் ராலியில் காலையில். இன்னும் இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி ரெண்டு கூட்டம். நம்ம ராகுல் காந்தி ஒரே இட ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல அட்டன் பண்ணுறாரு, பீகார்லேயும் இதுலேயும். பீகார்லேயும் கூட்டம் ஒரே குரலில் இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி இயங்கிட்டு இருக்குது. உண்மையிலேயே இதான் முதல்ல எதிர்பார்த்தாங்க. இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடல, உட்காந்து பேசலங்கிறதெல்லாம் தாண்டி எல்லாரும் ஒரே குரலில் தேஜஸ்வியிலேருந்து எல்லாருமே நீங்கள் வேணால் பாருங்கள், இங்கே பீகாரில் உங்களை ஓட ஓட உரட்டுறேன்னு அவர் சொன்னது. ஏற்கனவே மூணு தொகுதி நடந்தது, மூணு தொகுதியிலும் இந்த ரிப்போர்ட்டு எங்களுக்கு சூப்பர் அப்படிங்கிறார். ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்தியா கூட்டணிக்கு ஒரு உற்சாகம் வேணும் என்றைக்குமே. நீங்கள் இப்போ மோடி வந்து அதனால தான் என்ன பண்ணுறாரு, எடுத்தோன்னு ஆரம்பிச்சது அவர் தான். நீங்கள் வேணால் பாருங்கள், எலெக்ஷன் முடிஞ்சோன்னா முதல்ல காலையில் அவர் தான் ஆரம்பித்தார். என்ன ஆரம்பிச்சார், நான் கேட்டேன்பா எல்லாம் எங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொன்னாங்கன்னு முதல்ல அவர் தான் ஆரம்பித்தார். நம்ம அப்பயே சொன்னோம், என்னங்க அவர் அப்படி சொல்கிறாரு, அண்ணாமலை எப்படி சொல்கிறாங்க, தமிழிசை இப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னோம். தமிழ்நாட்டில் சூப்பரன் இவர், தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் சூப்பருங்கும் போதே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் இந்தியா முழுக்க இவர் என்ன வாக்கு வாங்கு வா வாங்குவாங்கன்னு. மேற்கு வங்காளத்தில் சூப்பருங்கிறாரு, அப்போ யூபியில் ஏன் அதை பற்றி ஏன் பேச மாட்டுறாருன்னு நமக்கு தெரியல. இன்னும் குறிப்பாக அவங்களோட நோக்கம் என்ன, ராஜபுத்திர இனம் கைவிட்டு போயிடுச்சு, தலித் மக்களை வளைப்பதற்கு இப்போ லேட்டஸ்ட்டாக அங்கே இருக்கக்கூடிய ஊர் பெரியவர்கள்ட்ட பேசி ஒட்டு மொத்தமாக திரட்டுறதுக்கான வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களும் சளைச்சவங்க இல்லை, சமாஜம் சளைச்சவங்க, அவங்க ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஒரு மோ மோடிக்கு இங்கே சிக்கல்னா, ஒரு பக்கம் ராகுல் காந்தி வட இந்தியாவை கலக்கினாருன்னா இந்த பக்கம் கேரளாவில் பிரியங்கா கலக்கிறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன, ராகுல் காந்தியை வயநாட்டிலேயே சுத்த வைக்கணுங்கிறது மோடியோட நோக்கம். வயநாட்டில் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, வய வயநாட்டில் இவங்க இல்லவே இல்லை, கம்யூனிஸ்ட் தான் அங்கே போட்டி, அதனால தான் பிரியங்கா அங்கே பார்த்துட்டு இருக்காங்களே. இன்றைக்கி என்ன, கம்யூனிஸ்ட்டு உள்ள கம்யூனிஸ்ட்டையும் ராகுலையும் ரெண்டு பேரையும் சண்டை போட வைக்கிறீங்க. ரெண்டு பேரும் அங்கே சண்டை தானே போட்டுட்டு இருக்காங்க. ராகுல் என்ன நினைக்கிறாரு, நமக்கு சேஃபான தொகுதி வயநாடு, அமேதி, அமேதி கை விட்டாலும் வயநாடு கைவிடாது. ஆனால் இப்போ என்ன சிக்கல், வயநாட்டில் மட்டும் நின்னா வ வட இந்தியாவில் பாருங்க ஒரு இடத்துல நிற்கல. பிரைம் மினிஸ்டர் தானே சொல்கிறாரு, சோனியா காந்தி வந்து ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்க பயந்துக்கிட்டு, அவங்களுக்கு வயசாச்சு போயிட்டாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. இன்னும் குறிப்பாக இவர் சொல்கிறது நல்லது தான், மோடிக்கும் நல்லா தெரியும், அமேதிலையும் ராபரேலியும் பிரியங்காவும் ராகுலும் நிற்க போகிறாங்கிறது தெரியும். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் என்ன, ஸ்மிருதி இரானி இந்த தடவை நின்னா பெருமளவுக்கு வாக்கில் தோக்க போகிறாங்கன்னு லிஸ்ட் இவர் சொல்கிறாரு. விவசாயிகள் எல்லாரும், பிரதமர் மோடி சொல்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா, விவசாயிகள் எல்லாரும் வந்து ஸ்மிருதி இரானி பின்னாடி இருக்காங்கிறாரு. எப்படிங்க இருப்பாங்க? நீங்கள் தான் விவசாயிகளுக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க, உங்கள் பின்னால் யார் இருப்பாங்க?
அப்பட்டமாக ஒரு பொய் சொன்னீங்கன்னா எப்படி எல்லாம் நம்புவாங்க? நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு. உங்களுக்கு இன்னைக்கு வட இந்தியாவில் பெரும்பாலும் ராஜபுத்திர இனம் உங்களுக்கு அகேன்ஸ்ட் ஆகுது, ஜாட் இனம் ரெண்டுமே உங்களுக்கு ஆதரவாக இருந்த இனம் தள்ளி நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் வாக்கு கைப்பற்றுவீங்க? யார் ஓட்டு போடுவா? முஸ்லீமா யாதவரா? யார் ஓட்டு போடுவா? ஏற்கனவே போட்ட முஸ்லீம் தான் நீங்கள் வந்து குடியுரிமை சட்டம் அது சட்டம் இது சட்டம்னு வெளியே அனுப்பிட்டீங்க. மாயாவதி போனதுனால அவங்க ஓட்டும் போயிடுச்சு. மாயாவதி உங்களுக்கு ஆதரவுன்ட்டு அங்கே இருக்க தலித் ஓட்டு இங்கே வந்துக்குது. புள்ளி வரப்படி என்ன பிரச்சனை? இப்போ நடந்த தேர்தலில் என்ன நடந்தது? ராஜபுத்திர இன மக்கள் ராஜபுத்திர இன கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடல, அவங்க சமாஜ்வாதி கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்போ இப்போ அடுத்து இருபத்தாறாம் தேதி நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கீங்களா ராஜபுத்திர கேண்டிடேட், அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? இப்போ என்னன்னா அந்த ராஜபுத்திர கேண்டிடேட் பேசிட்டு இருக்காராம், ஐயா ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு. எப்படி அந்த கூட்டமைப்பு மாறாது? தொடர்ந்து நம்ம சொல்கிறது ஒரே விஷயம்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்களில் மக்களுக்கு எதுவும் பண்ணல மோடி அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று பெரும்பாலான சமூகங்கள் இவருக்கு எதிராக இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக போடக்கூடிய சமூகங்கள் இவருக்கு எதிரில் இருக்காங்க. அதுதான் முக்கியம். இப்போ ராஜபுத்திர இனம் யாராவது எதிர்பார்த்தாங்களா இவங்களுக்கு அகேன்ஸ்டாக போவாங்க, இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை பண்ணுவாங்கன்னு இவங்க சாதாரணமாக நினச்சாங்க. அது பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. அதே மாதிரி தலித் இனம் ஏற்கனவே உங்களுக்காக நின்ன இனம், மாயாவதி தான் இவங்களுக்கு பிஜேபிக்கு அது வந்து பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ சமாஜ்வாதி கட்சி இவ்வளோ தூரம் இல்லாமல் இப்போ நம்ம நேற்று அமரால கூடின கூட்டம், தனுஷலிக்கு கூடின கூட்டத்தை பார்த்தா ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். சிட்டிங் எம்பிக்கு இவ்வளோ பெரிய கூட்டம், மாயாவதி கட்சியில் நின்னதுனால மாயாவதி ஆளுங்கள்லாம் இப்போ இவருக்கு வேலை செய்கிறாங்க, தலித் ஓட்டு வாங்கிடுறாரு. ராஜபுத்திர இனம் போன தடவை இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஏன்னா இங்கே தான் ட்விஸ்டே. அமரால போன தடவை ராஜபுத்திர இனம் ஓட்டு போட்டாங்க, தலித்து ஓட்டு போட்டாங்க. பொதுவாக தலித் ஓட்டு போடுற இடத்துல ராஜபுத்திர இனம் ஓட்டு போட மாட்டாங்க, ஏன்னா அவங்க உயர் ஜாதின்னு. இன்னைக்கு அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, பிஜேபி தோக்கடிக்கணுன்ட்டு. சமாஜ்வாதி நிற்கல, வேற யாருக்கு ஓட்டு போடுறது? அதனால தெளிவாக காங்கிரஸ் கேண்டிடேட் அதே போன தடவை எந்த அலிக்கு ஓட்டு போடாமல் இருந்தார்களோ அவரே இன்னைக்கு ஓட்டு போட வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு ராஜபுத்திரன் தள்ளப்பட்டது. ஓட்டு போட்ட போன தடவை ஓட்டு போட்டாங்களாம், வண்டி கட்டிட்டுலாம் வந்து ஓட்டு போட்டுருக்காங்க. அதானே பிஜேபி கோவம். யார் யாரோ பார்த்து பேசுனாங்க, ஒன்றும் நடக்கலையே. குஜராத் இதாவது பரவாயில்லையா, குஜராத்தில் இன்னும் அடர்த்தியாக இருக்காங்க, வரவே முடியாதுன்ட்டாங்க. அநேகமாக சங்கர் சிங் வகையில பார்க்க போகிறாங்களாம். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், கண்ணிமிக்கும் நேரத்தில் கடைசி நாளில் அவங்க பண்ண மூ, அதாவது நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணால் கூட ஏகப்பட்ட வேலைகள் பண்ணியிருக்கலாம். தொடர்ந்து நீங்கள் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிகழ்வை பார்த்தா ஒன்று தெரியும், ஒருத்தருக்கு கெட்ட நேரம் வந்தால் தொடர்ந்து கெட்ட நேரம் வர மாதிரி கொஞ்சம் யோசனை பாருங்கள். யாராவது எதிர்பார்த்தாங்களா எலன் மஸ்க் வருவார்னு எதிர்பார்த்தாங்க, அவங்கள வச்சு பெரிய லெவலில் பிளான் பண்ணாங்க, என்னாச்சு? அதே மாதிரி பெரிய லெவலில் பிளான் பண்ணாங்க, என்ன இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நம்ம எல்லாம் சேர்ந்து நிற்கலான்னு சொல்லி கழட்டிட்டு போயிட்டாரா? அதே மாதிரி இன்னொன்று என்ன கணக்கான கணக்கு பண்ணாங்க, மகாராஷ்டிராவில் பெரிய லெவலுக்கு நம்ம அதை ராஜ் தாக்கரே வச்சு பெருசாக ஒன்று பண்ணலான்னு பார்த்தா ராஜ் தாக்கரே கட்சியே நீங்கள் உடஞ்சி போச்சு. சார் ஹரியானாவில் பெரிய லெவலுக்கு பண்ணலான்னு மோகன்லால் கட்டாரை வெளியில் ஓடி வந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய துஷ்யந்த் உங்கள் கூட்ட கூட்டணி கட்சி துணை முதல்வராக இருக்கக்கூடிய அந்த கட்சியை உங்கள்கிட்ட வெளில போய் தனியாக நிற்கிது.
எல்லா விஷயம் கூட்டி கழித்து பார்த்தா பிஜேபி யார் யார் எங்கெங்கெல்லாம் துணை நின்னாங்களோ யாருமே உங்களோட இல்லையே. இன்னைக்கு நிதிஷ்குமாரை மட்டும் வச்சு என்ன பண்ண போறீங்க? பிஜேபிக்கு அலையன்ஸ் பார்ட்னர் யார் இருக்கா இன்னைக்கு? அதனால் என்ன நடக்குது? மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி உங்களை ரொம்ப ரொம்ப மோசமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அவங்கள எதிர்த்து பேசுறதுக்கு அங்கே லோக்கல் லீடர் யாரும் இல்லை. லோக்கல் லீடரை பிஜேபி வளர்த்து உள்ள பீகாரில் நிதிஷ்குமார் அந்த அளவுக்கெல்லாம் எதிரி இல்லை. இன்னைக்கு தேஜஸ்வி யாதவுக்கு அங்கேயும் மோடி தான். அதே மாதிரி யூபி இது இதில் நம்ம பேர் என்னது மகாராஷ்டிரா ராஜ் உத்தவ் தாக்கரே அங்கே இருக்கக்கூடிய இவர் நம்ம சரத்பவார் அவர்களுக்கு இணையான தலைவர் யார்? போன தடவை அப்படி இல்லை. அங்கே வந்து நீங்களும் உத்தவ் தாக்கரேவும் நின்னீங்க எம்பியில். உத்தவ் தாக்கரே ஃபேஸை காட்டுனீங்க, மண்ணின் மைந்தர். மண்ணின் மைந்தர் யார் இருக்கா? வேறு என்ன சொல்கிறாங்க? எட்டப்பனுங்க, ஏக்நாத் ஷிண்டே எட்டப்பன், அந்த பக்கம் அஜித் பவார் ஒரு எட்டப்பன், ரெண்டு எட்டப்பனோட நீங்கள் குஜராத்லேருந்து வந்தவர் நிற்கிறார். அப்படி தானே பேச்சு இருக்குது. அதுக்கப்புறம் ஹேமந்த் சோரன் பிரச்சனை என்னாச்சு? தொடர்ந்து நம்ம சொ அதாவது பிஜேபியை பற்றி பேசுகிறதுனா ஒவ்வொரு இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க என்ன சொல்கிறாங்க? முஸ்லீம்களுக்கு ஆதரவாக தேர்தல் அறிக்கை இருக்குது, பாப்புலர் ஃப்ரண்ட்டுக்கு ஆதரவாக ராகுல் காந்தி இருக்காது. இதெல்லாம் வந்து ஏற்கனவே பண்ணிக்கினா முடிஞ்சு போன மேட்ரு. இன்னொன்று, INDIA கூட்டணி தலைவர்கள் பேசுகிறத பார்க்கும்போது அங்கே ஒர்க் பண்ணுறதை பார்க்கும்போது ஒன்று புரியல, சோர்ந்து போயிடுவாங்க. ஒர்க் பண்ணுறதை பார்க்கும்போதே புரிஞ்சுக்கலாம் பெரும் அளவுக்கு இவர்கள் வந்து இந்த நூற்றி ரெண்டு தொகுதியிலையும் பி அதாவது வந்து இதில் நாற்பத்தஞ்சு போன தடவை வந்து INDIA கூட்டணி ஜெயிச்சிடும். மோடி நம்ம சொல்கிற மாதிரி என்னைக்கு அவர் தமிழ்நாட்டில் நாங்கள் வருவோம்னு மோடி சொல்கிறாரோ அப்பயே நம்ம புரிஞ்சுக்கலாம் எந்த ரேஞ்சில் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒட்டு மொத்தமாக இவங்க எல்லாம் பேசுகிறத பாருங்களேன், ஒரே ஒரு கட்சி தான் காங்கிரஸை டார்கெட் பண்ணுறது, ராகுல் காந்தியை டார்கெட் பண்ணுறது, ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு. என்ன ஒன்று, நாங்கள் நானூறு இடம் வருவோம், இதே பல்லவி தான் மறுபடியும் பாட ஆரம்பிச்சிருக்காங்க. நானூறு இடம் வருவோம், நூற்றி ரெண்டு சீட்லேயும் எங்களுக்கு பெரிய ஒரு மார்ஜின் கிடச்சிக்குது. இதெல்லாம் பேசவே கூடாது. இவர் பேசுகிறதுனால தான் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறார். மற்றபடி இவர் கூட்டத்தையும் நீங்கள் பாருங்கள், ராகுல் கூட்டத்தையும் பாருங்கள். போன தடவை கூட்டம் ராகுல் என்னென்னா போன தடவை ராகுல் தனியாக கூட்டினார், அகிலேஷ் கூட்டினார். இன்னொன்று ராகுல் வந்து இந்த ஐந்து மாநில தேர்தலுக்கே வரலையே. இந்த தடவை அப்படி இல்லையே, இறங்கில பண்ணுறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சோர்ந்து கிடந்த காங்கிரஸ்காரெல்லாம் நல்லாவே பண்ணுறாங்க. இப்போ ஒரு பக்கம் பிரியங்கா, ஒரு பக்கம் ராகுல்னு, இன்னொன்று இவர் அசோக் கெலாட் பையன் வைபவ், அவரை நிறுத்தி வச்சு சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அங்கே போயிட்டு இவர் நம்ம அமித்ஷா சொல்கிறாரு, வைபவே ஜெயிக்க மாட்டார் ராஜஸ்தானில் போயிட்டு. ராஜஸ்தானில் இன்ன இருக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் போன தடவை மாதிரி வர முடியாது, பத்து சீட்டுக்கு மேலே தாண்டாதுங்கிறாங்க. அங்கே குஜார் இன மக்களும் வேறு சேர்ந்துட்டாங்க உங்களை அடிக்கிறதுக்கு. தொடர்ந்து எல்லா எந்தெந்த சமூகங்களை வந்து நீங்கள் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு சமூக வாக்குகளை வாங்கிட்டு இருந்தீங்களோ அந்தந்த சமூகங்கள் உங்களை விட்டு போய்விட்டது. அதுக்கு காரணம் ஒரு ஆணவம், இன்னொன்று வந்து யாரையும் மதிக்கிறது இல்லை, இன்னொன்று வந்து உலகம் ஒரு வட்டம். இல்லைன்னா ராஜபுத்திரர்கிட்ட ரூபலா பேசி வாய் விட்டு இந்த மாதிரிலாம் ஆயிருக்குமா? தேவையில்லாமல் சச்சின் பைலட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு தே போய் குஜாரின மக்களுடைய ஓட்டை நீங்கள் கெடுத்துக்கிட்டீங்களா? உயர் ஜாதி வகுப்பு ஆர்எஸ்எஸ்லேயே இப்போ என்னென்னா அடுத்து மோடி வந்தால் நமக்கு பிரச்சனை நினைக்கிற அளவுக்கு போயிடுச்சு இல்லை. என்றைக்கும் அதிகாரம் ஒரு இடத்தில் குவிந்தால் அது ஆபத்து, பிஜேபிக்கு நடக்கும். தொடர்ந்து அதிகாரம் ஒரு இடத்தில் குவிந்து நீங்கள் மன்னர் மாதிரி இருந்தீங்கன்னா பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனை வரும். அது உலக வரலாற்றில் எடுத்துக்கிட்டால் அது கண்டிப்பாக பிஜேபிக்கு வந்திருக்குது. இவருடைய செய்கையை பார்த்தால் அதான் தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.